1,46,313 வாக்குகள் பெற்று 4 ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி, அதாவது திசை காட்டி அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சி 4 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. அதே மாதிரி 46,899 வாக்குகளை பெற்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு ஆசனங்களை பெற்றது. அது என்ற சதவீதமும் தந்து கிடக்கு, ஒவ்வொரு கட்சிகளின் சதவீதம் எவ்வளவு என்றும் தந்து கிடக்கு. அதே மாதிரி 33,911 வாக்குகளை பெற்று ஓல் சிலோன் மக்கள் காங்கிரஸ், அதாவது இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனங்களை, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனங்களை பெற்றிருக்குது. அதே மாதிரி 33,632 வாக்குகளை பெற்று இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனங்களை பெற்றிருக்கு. அதே மாதிரி 33,500, அடுத்ததாக 33,544 ஆசனங்களை பெற்று.